ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் ராகு Kethu peyarchi பலன்களை பார்க்க இருக்கின்றோம். ராகு Kethu peyarchi பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை சுமார் இரவு எட்டு மணி அளவிலே திருவோண நட்சத்திரத்திலும் சஷ்டி திதியிலும் மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பத்திற்கும் கன்னியிலே இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்மத்திற்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். இவர் கடந்த வரக்கூடிய ஒன்றரை ஆண்டுகளில் எப்படிப்பட்ட பலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் செய்ய இருக்கிறார்கள் என்பதை நாம் இப்போது நாம் பார்க்கலாம். மற்ற கிரகங்களை காட்டிலும் ராகு கேது மிகவும் வலிமை வாய்ந்த கிரகங்கள் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். அவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களாம் வரக்கூடிய ஒன்றரை ஆண்டுகள் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதை இப்போது நாம் ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது பார்க்கலாம். மிதுன ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சிகளை பார்க்கலாம். இவ்வளவு நாட்களாக உங்களுடைய ராசிக்கு பத்திலே இருந்த ராகு பகவான் இப்பொழுது ஒன்பதிற்கு வந்திருக்கின்றார். நாலிலே கன்னியா கேது, கன்னிலே இருந்த கேது இப்பொழுது சிம்மத்திற்கு மூன்றாம் இடத்திற்கு வந்திருக்கின்றார். பத்து நான்கிலே இருந்த ராகு கேது விட கேதுவை விட இப்பொழுது மூன்று ஒன்பதிலே வந்திருக்க இடம் வந்திருக்கின்ற இடம் ஒரு வகையில் நன்மை. ஒன்பதை காட்டிலும் மூன்றிலே வந்திருக்கக்கூடிய கேது பகவான் பலவிதமான நல்ல பலன்களை தருவார்கள் என்பதும் பொது விதிதான். இந்த ராகு கேது எப்படிப்பட்ட பலன்களை தருவார் என்பதை பார்க்கலாம். பொதுவாகவே ராகு கேதுக்கள், குறிப்பாக ராகு என்பவர் நின்ற இடத்த பலன்களை தருவார். அதாவது அந்த வீட்டு அதிபதி சனியினுடைய பலன்களை தருவார். அவருடன் சேர்ந்த கிரகத்தினுடைய பலன்களை தருவார். அவரை பார்த்த கிரகத்தினுடைய பலன்களை தருவார். இது ஜனனகால ஜாதகமாக இருந்தாலும் கோச்சார கிரகமாக இருந்தாலும் இப்படிப்பட்ட பலன்களைத்தான் ராகு கேது செய்வார்கள். அந்த வகையிலே ராகுக்கு வீடு கொடுத்த சனியினுடைய பலன்களை செய்வார். அந்த சனி குருவினுடைய வீட்டில் அமர்ந்திருக்கின்றார். உங்களுடைய ராசியிலே இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் பார்வையை பார்வை ராகுவிற்கு கிடைக்கிறது. ஆக ராகு என்ன பலன்களை செய்ய போகிறார் என்றால் மிதுன ராசிக்கு தர்ம கர்மாதிகளான குருவினுடைய பலன்களையும் சனியினுடைய பலன்களையும் சேர்த்து செய்ய இருக்கின்றார். பொதுவாக ராகு கேது இருக்கின்ற இடங்களை பலன்களை கெடுப்பார்கள். அவர் ஒன்பதிலே வந்ததால் பொதுவான பலன் தந்தையும் தந்தை உறவுகளையும் நிச்சயமாக கெடுப்பார். சகல விதமான பாக்கியத்தையும் கெடுப்பார் என்பதே அடிப்படை விதி. அதே வகையில் கேது மூன்றிலே வருவதால் வந்திருப்பதால் இளைய சகோதரர் இளைய சகோதர சகோதரருடைய உறவை கெடுப்பார் அல்லது இல்லாமலும் செய்வார். இருந்தாலும் விரோதத்தை உண்டு பண்ணுவார். இதுவும் அடிப்படையில் பொதுவான பலன்களே. ஆனால் ராகுக்கு வீடு கொடுத்த கிரகமும் ராகுவை பார்க்கக்கூடிய குருவால் நிச்சயமாக பலன்கள் அப்படியே மாறும். பதினெட்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் அவர் பாக்கியஸ்தானத்திலே வந்து அமர்வார். இப்பொழுது அப்படிப்பட்ட பாக்கியஸ்தானத்திலே வந்து அமர்ந்திருக்கின்ற ராகு அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் சாதகமாக இருப்பதினாலும் ராசிக்கு பத்து கூடிய குரு பகவான் பார்வையும் இயற்கை சுபரான குரு பகவானுடைய பார்வையும் ஒன்பதாம் வீட்டிற்கும் ஒன்பதில் இருக்கக்கூடிய ராகுவிற்கும் கிடைப்பதினால் ராகுவிற்கு வீடு கொடுத்த சனியும் சாதகமாக இருப்பதினால் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக நீங்கள் அடைந்திருந்த துன்பம் எதுவாக இருந்தாலும் இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக முழுமையாக உங்களை விட்டு விலகி தெய்வ கடாட்சத்தின் மூலமாக பூரணமாக லட்சுமி கடாட்சத்துடன் சகல விதமான சௌபாகியங்களையும் நிச்சயமாக ராகு வழங்க இருக்கிறார் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். சகல விதமான சௌபாகியங்களையும் ஒன்பதில் இருக்கக்கூடிய கேது பகவான் தரப்போகிறார் என்பதுதான் உண்மை. முதலில் சொன்னது போல ராகு பகவான் கேது பகவான் எங்கே இருந்தாலும் அந்த இடத்தை கெடுப்பார்கள். அது அந்த இடத்தினுடைய அதிபதி சரியில்லாமல் இருந்தாலும் சுபர்களுடைய பார்வை இல்லாமல் இருந்தாலும் சுபர்களுடைய சேர்க்கை இல்லாமல் இருந்தால்தான் அப்படிப்பட்ட பலன். ஆனால் இந்த கோச்சார கிரகத்திற்கு வீடு கொடுத்த கிரகம் சனி சாதகமாகவும் ராகுவிற்கு குரு பகவானுடைய பார்வை இருப்பதினால் மிகப்பெரிய சௌபாகியங்கள் நிச்சயமாக அவரவர் வயதிற்கு ஏற்றார் போலும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கு ஏற்றார் போலும் சொந்த ஜாதகத்தினுடைய அமைப்புக்கு ஏற்றார் போல் நிச்சயமாக நீங்கள் உங்களுக்கு ப சகல விதமான பாக்கியங்கள் கிடைக்கும். பொதுவாக உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். பெரியவர்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். பல பெரியவர்களுக்கு பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய பாக்கியங்கள் உண்டாகும். தொழில்துறையில் கொடிகட்டி பறக்கக்கூடிய வாய்ப்புகளும், குறிப்பாக கடந்த காலத்தில் அடைந்த நஷ்டங்களெல்லாம் லாபங்களாகும். நின்று நின்று போயிருந்த காரியங்களெல்லாம் காரிய தடைகளெல்லாம் காரிய தடைகள் உடைபட்டு மிகப்பெரிய வெற்றிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் ராகு பகவான் உங்களுக்கு கொடுப்பார் என்பது தெளிவு. குறிப்பாக உங்களுடைய பிள்ளைகள் ஐந்தாம் மீட்டருக்கு ஐந்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ஐந்தாம் மீட்டருக்கும் குரு பார்வை, ஐந்துக்கு ஐந்து ஒன்பதிற்கும் குரு பார்வை, அதில் இருக்கக்கூடிய ராகுவிற்கும் குரு பார்வை இருப்பதால் பிள்ளைகள் வகைகள் சந்தோஷம், அவரவர் வயதிற்கேற்ற அளவு அவருடைய வளர்ச்சி, குறிப்பாக கல்வி, திருமணம், குழந்தை பாக்கியம், பொருளாதார வளர்ச்சி, ஈடுபட்டிருக்கின்ற துறையில் சாதனை படைத்தல், அவர்கள் வளர்ச்சி மூலமாக உங்கள் மனங்கள் மகிழ மகிழக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் மிக மிக அற்புதமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒன்பதிலே வர வந்திருக்க வரக்கூடிய ராகு பகவான் சகல விதமான சௌபாகியங்களையும் தருவார். திருமணமாகாத இருக்கின்ற தங்குதடையான இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் மிக அற்புதமான முறையிலே திருமண பாக்கியங்கள் கைகூடும். ஏழாம் வீட்டிற்கு குரு பார்வை இருப்பதினாலும் ஏழுக்கு மூன்றிலே இருக்கக்கூடிய ராகுவிற்கும் குரு பார்வையில் இருக்கக்கூட இருக்கக்கூடிய காரணத்தினால் கணவன் மனை ஒற்றுமை, கணவன் மனைக்குள் அன்பும் அரவணைப்பும் ஏற்படுதல், அவர்களுக்கு பல வகையான லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் வருவதல், வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்ல நினைத்தால் அவருடைய ஆசைகள் பூர்த்தியாக நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள், புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் சகல விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் கிடைக்கும். சொந்த தொழில் செய்கின்றவர்கள் மிகப்பெரிய அளவிலே வளர்ச்சியும் லாபங்களையும் கட்டாயம் அடைவார்கள். மிகப்பெரிய தொழிலதிபர்களுக்கு பட்டம், பரிசு, பதவிகளெல்லாம் கட்டாயம் வருவதற்கும், பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய யோகங்களும் வரக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக ஒன்பதில் இருக்கக்கூடிய ராகு பகவான் சனியின் மூலமாகவும் குருவின் மூலமாகவும் தர இருக்கிறார் என்பதே தெளிவான உண்மையாகும். ஆக ஒன்பதிலே வந்துவிட்ட ராகு பகவான் உங்களுடைய பாக்கியத்தையும் தந்தையும் கெடுப்பார் என்பதை கெடுப்பாரோ என்கின்ற சந்தேகம் ஒரு துளியும் உங்களுக்கு தேவையில்லை. அவர் மிக மிக சாதகமாக இருக்கின்ற இந்த காலகட்டம் முதலில் சொன்னது போல கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக நீங்கள் அடைந்த துன்பங்களும் துயரங்களும் வேதனைகளும் முற்றிலுமாக இந்த வந்திருக்கக்கூடிய ராகு பகவான் பூர்ணமாக உங்களை அத்தனை துன்பங்களிலிருந்து விடுதலையாகி தெய்வ கடாட்சத்தின் மூலமாகவும் உங்கள் முன்னோர்கள் ஆசீர்வாதம் மூலமாகவும் குலதெய்வத்தின் கடாட்சத்தின் மூலமாகவும் மகான்களின் ஆசீர்வாதம் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களும் கட்டாயம் சுப சுபமான பாக்கியத்தையே அனுபவிப்பார்கள் என்பது தெளிவு. இப்போது மூன்றிலே வந்திருக்கக்கூடிய கேது பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும் பார்க்கலாம். ராகுவிற்கு ராகுவிற்கு சொன்னது போல மூன்றிலே பொதுவாக கேது வந்தது இளைய சகோதர சகோதரர்களை கெடுப்பார், நிம்மதி இல்லாமல் செய்வார், பிரிவினை உண்டாக்குவார், ஏதோ வகையில் தந்தையும் தந்தை உறவுகளாலும் சங்கடங்களை உண்டு பண்ணுவார் என்பது பொது விதி. ஆனால் அந்த கேதுவிற்கு வீடு கொடுத்த கிரகமும் உடன் சேர்ந்த கிரகமும் பார்த்த கிரகத்தினால்தான் அந்த கேது எப்படிப்பட்ட பலன்களை தருவார் என்பதே உண்மை. அந்த வகையிலே அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன். ஆரம்பத்திலே அவர் தான் வீட்டிலிருந்து பத்திலேயும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டிலேயும் இருவார் இருப்பார். பிறகு அவர் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னிலே வரும்பொழுது குரு சம்பந்தத்தை அடைவார். பிறகு அவர் மூன்றிலே வரும்போதும் குருவினுடைய ப குருவினுடைய பார்வையும், ஏழிலே வரும்போது குருவினுடைய பார்வையும், ஒன்பதிலே வரும்பொழுது குருவினுடைய பார்வையும் அடைவார். உடன் சுக்கிரன் சம்பந்தப்படும் போதும் இந்த கேது மிக அற்புதமான பலன்களை தருவார் என்பது தெளிவு. உதாரணமாக ஆனி மாதமும் ஐப்பசி மாதமும் மார்கழி மாதமும் மாசி மாதமும் சூரியனுக்கு குரு சூரியனுக்கு குரு பார்வை குரு சம்பந்தம் கிடைக்கும். அப்பொழுதெல்லாம் இந்த மூன்றிலே இருந்திருக்க வரக்கூடிய மூன்றிலே இருக்கக்கூடிய கேது சகல விதமான சௌபாகியங்களையும் வெற்றியும் ஐஸ்வர்யத்தையும் விஐபிகளுடைய தொடர்பும் அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுடைய அரசியல் இருந்தால் அவர்களுக்கு பட்டம் பதவியும் நினைத்த காரியத்தை மிக பெரிய அளவிலே வெற்றியாகக்கூடிய வாய்ப்புகளும் அற்புதமாக கொடுப்பார். ஜனனகால ஜாதகத்தில் கேது கேது சிம்மத்திலிருந்து அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் மிகவும் பலவீனமாக இருந்தால் இப்போது கேது திசை நடப்பவர்களுக்கு இளைய சகோதர சகோதரி மூலமாக விரோதம், சண்டை சச்சரவு, பங்காளி சண்டை, தந்தை உறவுகள் மூலமாக சங்கடங்கள், பூர்ணமாக எல்லா வகையிலும் நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் கொடுப்பார் என்பதும் உண்மை. அப்படி இல்லாதவர்களுக்கெல்லாம் இந்த கேது பகவான் சூரியன் பலத்தை தான் வாங்கி கொண்டு கூரிய சூரியனுக்கு குரு சம்பந்தம் கிடைக்கக்கூடிய மாதங்களெல்லாம் மிகப்பெரிய யோகமும் லாபமும் நிச்சயமாக தருவார் என்பதே அடிப்படை உண்மையாகும். ஆக மிதுன ராசிக்காரர்களுக்கு துணியே துணை என்ற போல உங்கள் மனதில் வைராக்கியமும் துணிவும் உங்களுக்கு இயற்கையே உண்டாகும். இந்த கேது அப்படிப்பட்ட தைரியத்தையும் கொடுப்பார். எடுத்த காரியத்தை வெற்றியடை செய்வார். முன்வைத்த காலை பின்வைக்காமல் பெரிய அளவிலே பாக்கியங்களை கொடுப்பார். பிள்ளைகள் வகையில் வசந்தங்களையும் கணவன் மனைவி வகையில் நம் சந்தோஷத்தையும் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தாலும் ஆன்மீக சம்பந்தமான கனவுகளையும் இவர் நிறைவேற்றி வைப்பார். பல வகையான நன்மைகளும் தைரியத்தின் மூலமாக வெற்றிகளும் கட்டாயம் இந்த கேது பகவானும் உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறார் என்பது என்பதே அடிப்படை விஷயமாகும். ஆக மிதுன ராசியிலே மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ராகு Kethu peyarchi மூன்று ஒன்பதிலே இருந்தாலும் இருந்தாலும் அவருடைய வீட்டினுடைய அதிபதியின் மூலமாக பலவிதமான சௌபாகியங்களும் அதிர்ஷ்டத்தையும் உங்கள் மனதில் உள்ள கனவுகளையும் ஆசைகளையும் திட்டங்களையும் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகளும் அள்ளித்தர தயாராக இருக்கிறார் என்பதே மிதுன ராசிக்காரர்கள் ராகு Kethu பெயர்ச்சிகள் தரக்கூடிய அற்புதமான பலன்களாகும். இப்போது ராகு கேது உண்டான தெய்வ வழிபாட்டினை முறையை பார்ப்போம். ராகு கேதுக்கள் இருவருக்குமே சிறந்த தெய்வ வழிபாட்டு ஸ்தலமாக சில ஸ்தலங்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். முடிந்தவர்கள் காளஹஸ்தி ஒரு முறை சென்று தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். கும்பகோணத்தில் உள்ள திருநாகேஸ்வரம் கோயிலுக்கும், திருக்கொள்ளிக்காடு கோயிலுக்கும், பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயிலுக்கும், திருச்சி மலைக்கோட்டையில் உள்ள மாணிக்க விநாயகர் கோயிலுக்கும் சென்று வழிபடுவது மிக அற்புதமான பலன்களை தரும். அருகாமையில் உள்ள துர்க்கையம்மன் கோயிலுக்கும் சஷ்டி அன்று விநாயகருடைய வழிபாடும், குறிப்பாக பெருமாள் கோயிலில் உள்ள ராமானுஜருடைய வழிபாடும், ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள ராமானுஜருடைய வழிபாடும் செய்தாலே போதுமானது. அவரவர்களுக்கு நேரம் கிடைக்கும்போது இந்த ராகு கேதுக்குண்டான தெய்வ வழிபாட்டினை முழு நம்பிக்கையுடன் செய்யுங்கள். அளவற்ற பலன்களை நிச்சயமாக அவர்கள் தருவார் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். குறிப்பாக காளஹஸ்திக்கும் திருநாகேஸ்வருக்கும் சென்று வருவது மிகப்பெரிய பலன் கைமேல் தரும். விநாயகர் பெருமானுக்காக பிள்ளையார்பட்டி விநாயகரும் திருச்சி மலைக்கோட்டையில் உள்ள மாணிக்க விநாயகரும் விநாயகர் கோயிலுக்கு சென்று வருவது நல்ல பலன்களை கட்டாயம் தரும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.